ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கையால் காட்டுறீங்களா? ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். இதை நான் ரிவீல் பண்ணுறதுக்கு ஏன் அப்படின்னா, நான் இப்படி தான் டைட்டில் வச்சுருப்பேன். டைட்டில் என்ன டைட்டில்னால், நான் இந்த வியாபாரம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு தான் டைட்டில் வச்சுருப்பேன். என்ன வியாபாரம் பண்ண போகிறேன்னா, அதுக்குள்ளே எல்லாமே வாங்கிட்டேன். நேற்று தான் வாங்கினேன். அது என்னென்னு நீங்கள் காண ஆவலோடு இருப்பீங்க. சில பேர் நிறைய விதமாக பேசுனாங்க. பண்ணுறேன் பண்ணுறேன்னு சொல்கிறா, அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட காசு கேட்பா, இதுக்கெல்லாம் காசு இருக்குன்னு அப்போ நீ திருடிட்டு வந்துட்டீங்க, உங்கள் வீட்டுக்காரர் திருடிட்டு இருந்ததில் பிஸ்னஸா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லியிருந்தாங்க. சில பேர் வாழ்த்துக்களும் சொன்னாங்க. வாழ்த்துக்கள் சொன்ன எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி. என் பிள்ளை சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நேரமாக என்னடா எப்படா சொல்ல போகிறா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. எனக்கு அது எங்கள் அப்பா அம்மா பண்ணதான். எங்கள் அப்பா அம்மா வந்து மொதல் வந்து அந்த மாதிரி தான் அந்த மாதிரி வியாபாரம் பண்ணி தான் எலக்ட்ரிஷனாக ஆனாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பா எலக்ட்ரிஷனாக இருக்காங்க. இருந்தாலுமே டீ வியாபாரத்தை விடலை. இப்போ வந்து கோயிலில் வேலை போயிட்டுருக்கிறனால இப்போ கடை போடுறதில்ல, நிறைய பேர் கடை போடுறதில்ல. வேலை முடிஞ்சிருச்சா என்னென்னு எனக்கு தெரியல, நான் போய் பார்க்கல இப்போ. ஏன்னா கோயிலுக்குன்னு ஒரு பஸ்ஸு கூட விட்றாங்க. வேலை முடிஞ்சிருச்சான்னு என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்பவும் கடையில் அங்கே கடை போட விட்டாங்கன்னா அங்கே போய் வியாபாரம் பண்ணுவாங்க எங்கள் அப்பா அம்மா. அந்த மாதிரி பார்ட் டைம் ஜாப் அப்படின்னு பண்ணுவாங்க. நான் எப்படி நீங்கள் வந்து சொல்கிறீங்கல்ல, இது பார்ட் டைம் ஜாப் மாதிரி வச்சுக்கோங்க, நீங்கள் இன்னொரு இதுவும் பண்ணுங்கள், இதையே நம்பி இருக்காதிங்க அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கள்ல, அது மாதிரி தான் அவங்க எலக்ட்ரிஷியன் வேலையும் போவாங்க. யாராச்சும் இப்போ கூப்பிட்டாங்கன்னா போவாங்க. அந்தந்த வீட்டில் போய் லைட் மாட்டி கொடுக்குறது, புது வீடுக்கு வந்து ஒயரிங் கொடுப்பாங்கள்ல, அந்த மாதிரி எங்கள் அப்பா போவாங்க. முன்னாடிலாம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டுலாம் ஆள் வச்சு செஞ்சாங்க. ஆள் நிறையா ஒரு பத்து பேர் அந்த மாதிரி அஞ்சு பேர் அந்த மாதிரி கூப்பிட்டு போவாங்க. அப்போல்லாம் நாங்கள் கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தோம். இப்பவும் எங்களுக்கு எந்த குறைச்சலும் இல்லை. அப்போ வந்து நாங்கள் மொதல் வந்து எங்கள் வீட்டு சைடில் வந்து பாட்டி சொத்து இருக்குது, அந்த சொத்துல தான் நாங்கள் இருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா வந்து சொந்த ஊருக்கு வந்துட்டாங்க. வந்தோடனே நாங்களும் இங்கேயே வந்துட்டோம் அவங்க சொந்த ஊருக்கு. வந்து அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்ச நாளாக ஒரு ஆறு வருஷம் ஆறு வருஷம் எனக்கு ஆறு வருஷம் ஏழு வருஷம் இருந்திருப்போம் வாடகை வீட்டில். வாடகை வீட்டில் இருந்து தான் அதுக்கப்புறம் சொந்த வீடு கட்டினாங்க. கட்டி அதுக்கப்புறம் இது கட்டியும் வருஷம் இருக்கும், நிறைய வருஷம் இருக்கும். இப்போ தான் நாங்கள் கட்டியும் உடனே இந்த நான் வந்துலாம் இந்த டைல்ஸு அதெல்லாம் போடல. எனக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம்தான், அதுவும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் நினைக்கிறேன். ஆமாம், ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான். பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆயிருக்கும், அப்போந்தான் டைல்ஸ்லாம் போட்டது. இப்போ தான் பண்ண பண்ணாங்க. அதனால் உடனே வந்து எல்லாம் எல்லாம் பண்ணிட முடியாதுல்ல. அதனால் நம்ம சிறு தொழிலை ஆரம்பிச்சிருக்கோம். என்ன தொழில் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ரிவீல் பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் ஆவலோட வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அது என்னடா தொழில், உங்கள் அப்பா என்ன தொழில் பண்ணாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. இப்போ நான் ஓனாக நான் மட்டும்தான் அதை சரி பண்ணலாம் அப்படின்னு நான் மட்டும் தைரியத்தை வர வச்சுட்டு, ஓ நீங்களாம் இருக்கீங்க அந்த ஒரு தைரியத்தில் இந்த தொழில் ஆரம்பிச்சிருக்கேன். என்ன தொழில் என்ன தொழில் சொல்லி தொலைங்க அப்படின்வீங்க. ம் சரி சொல்லலாம். ம் ஏன்னா நீங்கள் நம்ப மாட்டீங்க நிறைய பேர். படத்தை பார்த்துருப்பீங்க. இந்த பாருங்க டேட்லாம் போட்டிருக்காங்களா, ஒரு வருஷம் கேரண்டி உண்டு இதுக்கு வந்து. சரி, இந்த டப்பா காமிக்கும் போதே எங்களுக்கு தெரிஞ்சிட்டுங்க நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்னு. தெரிஞ்சவங்க வந்து கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? ஓகே. இந்த இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஃப்ளாஸ்க்கு. ஃப்ளாஸ்கில் என்ன பண்ணுவாங்க? இது எத்தனை லிட்டர் ஃப்ளாஸ்க்கு தெரியுமா? ரெண்டு ரெண்டு லிட்டரு ஃப்ளாஸ்க்கு. அப்போ இதுலேயே கணிச்சிருப்பீங்க, ஓஹோ அப்போ நீங்கள் இந்த இந்த வியாபாரம் தானே பண்ண போறீங்க. இதை தான் நினச்சிட்டு இருந்தேன். இது எனக்கு ரொம்ப பெருமையாக தான் இருக்குது. நல்லா இருக்கும். டீ போட்டு சுட சுட எடுத்துகிட்டு போய் நம்ம வந்து இப்போ ஆஸ்பத்திரி, பீச்சு அந்த மாதிரி சைட்லலாம் நம்ம போய் கொடுக்கலாம். அதனால் இந்த மாதிரி சரி வாங்கலாம் அந்த ஐடியாலாம் வாங்கி வச்சுருக்கேன் பத்திரமா. அப்புறம் இந்த டீ கப் பார்த்தீங்களா, நேற்று போய் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. பாப்பாவை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு போகணும். சரி, நான் சொல்லிட்டேன் இந்த வியாபாரம் தான் பண்ண போகிறேன் அப்படின்னு. பிடிச்சவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டவங்களாம் ஒரு எப்படி சொல்கிறது, லைக் பண்ணிக்கோங்க சரியா இந்த வீடியோக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பண்ண போகிறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். கொஞ்சமாச்சும் லாபம் வரும் இதில் எப்படியும். ஒரு முப்பத்தி ரெண்டு அரை லிட்டரு பால் வாங்குகிறோம், ஒரு லிட்ரு பால் வாங்குகிறோன்னா ஒரு லிட்ரு பால் வாங்கினா எப்படியும் ஒரு பத்து கப்பு விற்றாலும் நூறுரூவா இல்லை. ஒரு லிட்டரில் எத்தனை கப்பு வரும் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி பார்க்கலாம். இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் இன்னும் எவ்வளவோ இருக்குது என்ன அப்படி தானே. அதே மாதிரி தான் இப்போ சின்னதாக ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்டு இதோட கொஞ்சம் இல்லைன்னா இதே மாதிரி அளவில் ஃப்ளாஸ்க் வாங்க வேண்டியது தானே. அப்போ நாலு லிட்ரு நாலு லிட்டரையும் சுமந்துக்கிட்டு போயிட்டு விட்டால் எப்படி இருக்கும், அப்படி இருக்கும். இது வந்து எவ்வளோ நாள், இருபத்தி நாலு ஹவர்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. ஆனால் அவங்க சொன்னது ஆ ஆறு ஹவர்ஸ் சொன்னாங்க. ஆறு பன்னெண்டு பன்னெண்டு ஹவர்ஸ் சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாம் கேட்டுட்டு வந்தேன். அதே மாதிரி இந்த ஃப்ளாஸ்கோட விலை ரெண்டு லிட்ரு ஃப்ளாஸ்கா, இந்த ஃப்ளாஸ்கோட விலை ஆயிரத்தி எண்ணூறுரூவா வந்துச்சுங்க. இதே அஞ்சு லிட்டராக இருந்திருந்தா மூணாயிரம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மூணாயிரம் நாலாயிரம் கிட்ட மூணாயிரத்து சில்லறை வந்திருக்கும் வைங்களா. சரி, இதுவே போதும் இப்போதைக்கு. இப்போதைக்கு நம்ம வந்து ரொம்ப இது பண்ண வேணாம். ஏன்னா அமௌண்ட்டே கம்மி தான், உங்களுக்கு தெரியும். மாதம் வந்து ஒம்பதாயிரம் தான் வந்துச்சு. அதுலேயும் நான் வந்து என் வீட்டுக்காருக்கு ஆயரூவா கொடுத்து, ஆயரூவா அவர் கொண்டு வந்து செலவு பண்ணிட்டாராமா. எனக்கு எனக்கு மட்டுமா செலவு பண்ணார், அதையும் கேட்டு வாங்கிட்டும் போயிட்டார். சரி போ, அந்த ஆயரூவா எனக்கு எதுக்கு, நீ வந்த இருந்த கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார். சரி ஓ, அப்புறம் வருவேன்னு சொன்னார். குழந்தைய பார்க்க நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கேன். சரி, நம்ம நம்ம தொழிலை பார்க்கலாம் சரியா. I love you. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Okay, bye.